அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
உன்னை கைவிட மாட்டேன். உன்னை நிச்சயமாக காப்பாற்றுவேன்.
சத்தியமாக கைவிட மாட்டீர்களே.
இதுவே சத்தியம். விடமாட்டேன், விடமாட்டேன், விடமாட்டேன்.
என்னங்க கைவிட மாட்டீர்களே? கைவிட
ஏய்
சுவாமி சுவாமி சுவாமி, அடிக்க வேண்டாம்.
வாடா அப்படியே. ஐயோ ஐயோ, என் கைய என் கட்டை கை பிடிக்கிறானே, கையை பிடிக்கிறானே.
இத பாருங்க, என் சாமி அடிக்காதீங்க.
யாரா
என் சாமி, என் சாமி, என் தெய்வம், என் தெய்வத்தை அடிக்காதீங்க.
தாலி கட்டணம் பார்த்து கிடக்குற, எதுவும் தான் வந்துக்கிறான், சொக்கா கூட போடாத. அவனுக்கு சாமியா?
எனக்கு வாழ்க்கை கொடுக்கிற தெய்வமே இவர்தான்.
ஓ, ஆரம்பமே அவர் தானா? அப்ப நான் ரெண்டாவதா? நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு.
என்ன வாழ வைக்க போகிற தெய்வமே இவர்தான்.
அவன் தாண்டி வாய் வைப்பான், அவன் தான் வாய் வைப்பான். வெள்ளத்தோலை பார்த்து ஏமாத்திட்டு இருக்கிறானப்பா, வெள்ளத்தோலை பார்த்து ஏமாத்திட்டு இருக்கிறானே.
சுவாமி சுவாமி சுவாமி, என்னை கைவிடாதீர்கள் சுவாமி, என்னை
அவன் என்ன?
நான் உன்னை கைவிட மாட்டேன்.
கைவிடாதீர்கள், என்னை கைவிடாதீர்கள்.
ஆமா,
நான் இருக்கும் வரை கவலைப்படாதே நீ.
அவன் கை விட மாட்டேன்றா, நீ கை விடாதன்ற. ஏண்டியா நீங்க கை விடுறதுக்கும் கை விடாதுக்கும் ஆட்டங்க. டேய், எத்தனை குடும்பத்துக்கு எடுத்துக்கு வந்துக்கிறா? அவளுக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? ஏய், அவன் யாரு?
என்னங்க சாமி அடிக்காதீங்க, என் தெய்வத்தை அடிக்காதீங்க.
யாரவன்? யாரு? அவர் தெய்வம்.
ஆமா, ஐயோ
அப்ப நான் யாரு? நான் யாரு?
கருணாகரா,
ஐயா, நான் கருணாகரன் என்பது உங்களுக்கு எப்படி தெரியும்?
கலிங்க நாட்டை ஆண்டு வரக்கூடிய கருணாகர மன்னன் என்பதை நன்றாகவே அறிந்தவன்.
உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியும் அப்பா.
சுவாமி.